வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்ற பாடல். படம் பாலும் பழமும். இயக்குனர் பீம்சிங். பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. இசை எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி. பாடலாசிரியர் கண்ணதாசன். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நடிகர்கள் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி. இப்பொழுது கதையின் ஒரு முன்னோட்டத்தை பார்க்கலாம். சிவாஜி கணேசன் ஒரு டாக்டர். கேன்சர் நோய்க்கு மருந்து கண்டுபிடிப்பதற்காக கடுமையாக ஆராய்ச்சி செய்வார். அவருக்கு உதவியாக நர்ஸாக சரோஜா தேவி வந்து சேர்வார். மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு மருந்து கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஆல்மோஸ்ட் வெற்றி பெறுகின்ற நிலையில் சரோஜா தேவியின் தந்தை இறப்பிற்கு பிறகு திருமணம் செய்து கொள்ள வேண்டுவார். இருவரும் காதலர் ஆவார்கள். ஆனால் அவருடைய ஆராய்ச்சி முடியும் தருவாயில் சரோஜா தேவிக்கு டிபி நோய் ஏற்பட்டுவிடும். அதனால் சிவாஜி ஆராய்ச்சியை கவனிக்காமல் காதலியை குணப்படுத்த வேண்டும் என்று எல்லா நேரமும் சரோஜா தேவிக்காகவே கவனிப்பில் இருப்பார். இதனால் இவர் ஆராய்ச்சி கெடுகிறது என்று சரோஜா தேவி ஒரு ட்ரெயினில் ஏறி வீட்டை விட்டு வெளியேறிவிடுவார். எதிர்பாராமல் அந்த ட்ரெயின் ஆக்சிடென்டாக சரோஜா தேவி இறந்து விட்டதாக செய்தி கிடைக்கும். அதன் பிறகு சவுகார் ஜானகியை மணந்து கொள்வார். இருவரும் எப்பொழுதும் சண்டையிட்டு கொண்டே இருப்பார்கள். ஒரு முறை சண்டையில் சிவாஜியின் கண்கள் பறிபோய்விடும். சரோஜா தேவி ட்ரெயின் ஆக்சிடென்டில் இருந்து தப்பித்து வெளிநாடு சென்று டிபியை குணப்படுத்தி கொண்டு இந்தியா திரும்பியவருக்கு சிவாஜி குருடாக இருப்பதைக் கண்டு அவருக்கு நர்ஸாக மறுபடியும் வந்து சேர்வார். இப்படி கதை போகிறது. இறுதியில் என்ன நடந்தது? மிகப்பெரிய வெற்றி படம். பாடல்கள் அனைத்தும் ஹிட். டைரக்டர் பீம்சிங் பல வெற்றி படங்களை கொடுத்தவர். அவருடைய படங்களுக்கெல்லாம் பா என்ற முதல் எழுத்திலேயே படங்களின் பெயர் அமைந்திருக்கும். கண்ணதாசனின் கவிதை வரிகள், எம் எஸ் வி ராமமூர்த்தியின் இசை, டி எம் எஸ் சுசிலா இவர்களின் வெற்றி கூட்டணியில் வெளிவந்த வெற்றி படம். நடிப்புக்கு பல்கலைக்கழகமாக திகழ்ந்த சிவாஜி கணேசன் அவருக்கு இணையாக நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார் சரோஜாதேவி. நீங்களும் ஒரு முறை பாட்டை கேட்டு பாருங்கள். பாடல் இனிமை. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காண வேண்டும். நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும், நானாக வேண்டும். காதலன் காதலியிடையே எப்படி நெருக்கம் இருக்கிறது என்பதை பாருங்கள். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நான் என்ன பேச நினைக்கிறேனோ அதை நீ பேச வேண்டும். நாளும் பொழுதும் இல்லாமல் உறவாட வேண்டும். நான் என்ன உலகத்தை காண்கிறேனோ அதையும் நீயும் காண வேண்டும். நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும். நீ காண்கின்ற பொருளை நானாக மாறிவிட வேண்டும். அடுத்து, பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும். பாவை உன் முகம் பார்த்து பசியாற வேண்டும். பால் பழம் எல்லாம் உனக்கு, உன் முகம் பார்த்து ஆறிவிடுவேன். மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும். மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும், நீயாக வேண்டும். நான் மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும். மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும், நீயாக வேண்டும். அதாவது என் மடி மீது விளையாடுகின்ற குழந்தையாக நீ ஆக வேண்டும். சொல்லென்றும் மொழி என்றும் பொருள் என்றும் இல்லை, பொருள் என்றும் இல்லை. சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை. ஒன்றோடு ஒன்றாக உயிர் சேர்ந்த பின்னே உலகங்கள் நமையன்றி வேறேதும் இல்லை, வேறேதும் இல்லை. சொல்லென்றும் மொழி என்றும் பொருள் என்றும் இல்லை. சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை. ஒன்றோடு ஒன்றாக உயிர் சேர்ந்த பின்னே, இருவரும் ஒன்றோடு ஒன்றாக உயிர்கள் இணைந்த பின்பு இந்த உலகத்தில் நமையன்றி வேறு எதுவுமே இல்லை என்று பாடல் வரிகள் முடிகிறது. அற்புதமான கண்ணதாசனின் வரிகளை கேட்டிருப்பீர்கள். மீண்டும் ஒரு முறை இதே போன்று பாடலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.